பதிலாக. யார் யாரிடம் கூறியது? அவளுக்கு பதிலாக அழகான இவள் இருக்கட்டும். யார் யாரிடம் கூறியது? யாருக்கு பதிலாக யார்? அந்நியனுக்கு கொடுப்பதற்கு பதிலாக உனக்கு கொடுப்பது உத்தமம். யார் யாரிடம் கூறியது? யாரை குறித்து? உமக்கு பதிலாக அவனை என்னிடத்தில் வைக்க வேண்டுமென்று இருந்தேன். யார் யாரிடம் கூறியது? யாரை குறித்து? அவனுக்கு பதிலாக நான் அடிமையாயிருக்கிறேன். யார் யாரிடம் கூறியது? யாருக்கு பதிலாக? உனக்கு பதிலாக நான் செத்தேனானால் நலம். யார் யாரை குறித்து சொன்னது? அவர்களுக்கு பதிலாக நானே சபிக்கப்பட்டவனாக விரும்புவேனே. யாருக்கு பதிலாக? இது யாருடைய கூற்று? உடைக்கப்பட்ட மரத்தாலான அதற்கு பதிலாக இரும்பாலான அதை உண்டு பண்ணு. யார் யாரிடம் கூறியது? எதை குறித்து சொல்லப்பட்டது? நன்மைக்கு பதிலாக அவன் எனக்கு தீமை செய்தான். யாரை குறித்து யாரால் சொல்லப்பட்டது? உனக்கு பதிலாக அவன் பேசுவான். யார் யாரை குறித்து யாரிடம் சொன்னது? தன் ஜீவனுக்கு பதிலாக இவற்றையெல்லாம் மனுஷன் கொடுத்து விடுவான். எவற்றை? யார் யாரிடம் கூறியது?
உங்கள் விடைகளை ஞாயிறு இரவுக்குள் 9488393552 என்ற WhatsApp எண்ணிற்கு அனுப்பவும்.